Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, திருமணங்களை வாய்க்கச் செய்கின்றவர். இன்றைய தியான வசனம் ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படிக்கு தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார். தியானம். ஆபிரகாம் முதிர் வயதான போது தன் ஊழியக்காரனாகிய எலியேசரை அழைத்து, தான் தற்போது குடியிருக்கும் கானானியரின் குமாரத்திகளிடத்தில் நீ என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்ளாமல் தன் தேசத்துக்கு சென்று தன் இனத்தாரிடத்திற்கு போய் ஈசாக்குக்கு பெண் கொள்ளும்படி வானத்திற்கும் பூமிக்கும் தேவனுமாகிய கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிட்டு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டான். அதன்படிக்கு அவனுடைய ஊழியக்காரனும் ஆணையிட்டு கொடுத்தான். ஆபிரகாம் தன் வீட்டில் உள்ளவர்களில் வயதில் மூத்தவனும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் அதிகாரியுமான அந்த ஊழியக்காரனிடம் ஏன் அப்படியாக கேட்டுக்கொண்டான்? கானானியரின் மத்தியிலே தன் குமாரனுக்கு ஏற்ற அழகான பெண்கள் இல்லை என்பதாலோ? புறஜாதியராகிய அவ்விடத்தில் குணசாலியான ஸ்திரீகள் எவரும் இல்லை என்பதாலோ? அல்லது அவ்விடத்திலே உள்ளவர்கள் தன் தராதரத்திற்கு ஏற்புடையவர்கள் அல்ல என்பதாலோ? இல்லை, அவர்கள் அழிவை நோக்கிச் சென்ற அன்றைய உலகத்தின் பார்வையில் மிகவும் ஏற்புடையவர்களாக இருந்தார்கள். ஆபிரகாம் தன்னை அழைத்த தேவன் இன்னார் என்பதை அறிந்திருந்ததால் விசுவாசத்திலே நிலைத்திருந்தான். புறஜாதியராகிய கானானியர் நாகரிகமுடையவர்களும் பலத்தவர்களும் அந்நிய தேவர்களை வழிபடுபவர்களும் பலவிதமான அருவருப்பான பாவங்களுக்கு தங்களை ஒப்புக் கொடுத்தவர்களுமாக இருந்து வந்தார்கள். ஆனால் ஆபிரகாமோ என்னை என் தகப்பனுடைய வீட்டிலும் என் இனத்தார் இருக்கிற தேசத்திலும் இருந்து அழைத்து வந்தவரும் உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை தருவேன் என்று எனக்கு சொல்லி ஆணையிட்டவருமான வானத்துக்கு தேவனாகிய கர்த்தர், நீ அங்கே இருந்து என் குமாரனுக்கு ஒரு பெண்ணை கொண்டு வரும்படி தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவார் என்று சொல்லி தன் வீட்டின் விவகாரங்களிலே கர்த்தரை நம்பியிருந்தான். பிரியமானவர்களே, இன்று சில விசுவாசிகள் தகுந்த பருவத்திலே எப்படியாவது பிள்ளைகளுக்கு திருமணமாகிவிட்டால் போதுமென்ற மனநிலை உடையவர்களாக வாழ்கின்றார்கள். ஆனால் தங்கள் உள்ளத்திலே உண்மையாக கர்த்தரை நம்பி காத்திருக்கிறவர்களுக்கோ கர்த்தர் சகாயராக இருந்து அவர்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஜெபம் செய்வோம். குறித்த காலத்திலே காரியங்களை வாய்க்கச் செய்யும் தேவனே, இந்த உலகத்தின் போக்கிலே சரியானவற்றை செய்ய துணியாமல் உம்முடைய வார்த்தையை நம்பி உமக்கு காத்திருக்கின்றவனாக இருக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.